வேலண்டைன்ஸ் டேனா என்ன, லவ்வர்ஸ் கூட மட்டும்தான் கொண்டாடணுமா? அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி எல்லார் கூடயுமே வந்துட்டு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய அமலா பால். ஆமாங்க, போன வருஷம் வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்காக இருந்தது நம்மளுடைய அமலாபாலோட விவாகரத்து விஷயம் தான் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு அமலா பால் வேலண்டைன்ஸ் டே யார் கூட கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய காதல் கணவர் பா விஜய் டைரக்டர் அவர் கூட தான் வந்துட்டு அவங்களுடைய வேலண்டைன்ஸ் டேவை ரொம்பவே வந்துட்டு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பாகவே வந்துட்டு பல போஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் போன வருஷம் வந்துட்டு அவங்களுக்கு விவாகரத்தானதை தொடர்ந்து பல முறை வந்துட்டு சொல்லியிருக்காங்க, நானும் விஜய் வந்துட்டு இப்போ லவ் பண்ணிட்டு தான் இருக்கோம், எனக்கு விஜயை அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த வருஷமும் வந்துட்டு அவங்க வேலண்டைன்ஸ் டே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய கணவர் விஜய் கூட இல்லைங்க, தன்னுடைய குடும்பமான அம்மா, அப்பா, தம்பி கூட வந்துட்டு அவங்களோட வேலண்டைன்ஸ் டேவை சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இது மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, வேலண்டைன்ஸ் டேன்றது வந்துட்டு லவ்வர்ஸ் கூடயோ ஹஸ்பண்ட் கூட தான் வந்துட்டு கொண்டாடணும் அப்படின்லாம் கிடையாது, ஃபேமிலி கூட கூட கொண்டாடலாம் அப்படின்னு அமலா பால் சொல்ல வந்துட்டு இருக்காங்க போல் இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்துட்டு மறுக்க முடியாத உண்மைங்க, அமலா பால் விவாகரத்துக்கு அப்புறமா தான் வந்துட்டு பயங்கரமா ஆக்டிவாக இருந்து வந்துட்டு இருக்காங்க எல்லா சோஷியல் நெட்ஒர்க்லையும். அது மட்டும் இல்லை, அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு பார்க்குறவங்கள கொஞ்சம் ஹார்ட் அட்டாக்கே வர அளவுக்கு ஃபீல் பண்ண வைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.